டேய் கொரியா தம்பி, உன்னைய நம்பி தான் வந்திருக்கேன்டா. ஒரு வழியா அட்ரஸை கண்டுபிடிச்சாச்சு. அவங்க பாஷைலாம் எனக்கு புரியாது. நீ தான் கொஞ்சம் புரியுற மாதிரி அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும், சரியா?
சரிங்க அண்ணா.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனா வந்துடும். போய் எப்படி பேச போறேன்னு தெரியல, பயமா இருக்கு. நம்ம ஊர்னா பேசிடுவேன், இங்க அப்படி இல்லையே. தம்பி, இந்த கம்பெனி தானே?
ஆமா அண்ணா.
சரி, உள்ள போவோம்.
இங்குதான் அண்ணா, நீங்கள் நில்கோ, நான் போய் கூட்டு வாரேன்.
ஆ சரி சரி. இடத்த பார்க்கவே பயமா இருக்க. சேக்கு ரொம்ப கோவமெல்லாம் வராரு. ஐயோ பயமெல்லாம் இருக்கு. கியா. தம்பி, நான் சொல்றத அவருக்கு சொல்லுப்பா. அதாவது எங்க ஊர்ல இருந்து நிறைய பேரை கூட்டு வந்திருக்காங்க கான்ட்ராக்டர்ல. அதுல ரெண்டு பேர் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் போட்டோ இதுல இருக்கு. அவங்கள மட்டும் கொஞ்சம் எப்படியாவது விட சொல்லுப்பா. ஒருத்தர் டிரைவர் வேலைக்கும் ஒருத்தர் ஆபீஸ் வேலைக்கும் வந்திருக்காங்க.
உஷா பூஷா கஷபிஷிஷா ராரா புகுரா நகரகரா.
ஆ, நை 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 என்னாச்சு தம்பி, என்ன கோவமா கத்துறாரு?
அண்ணன், நீங்க அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறது ரொம்ப கஷ்டம்ண்ணே. அவர் என்ன சொல்றாருனால், அஞ்சு வருஷத்துக்கே அவங்களே இவரு கூட்டு வந்திருக்காங்களாம். அது போக ஒரு ஆள் தலைமையிலே ஒரு கோடி ஒரு கோடி வாங்கியிருக்கான் அந்த கான்ட்ராக்டர். கான்ட்ராக்டர் மட்டும் இல்லை, அதுக்கு நடுவில் புரோக்கர் அப்படி இப்படின்னு இருக்கு. அதனாலே இவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அவனுங்க வித்திருக்கானுங்கோ. அதனாலே நீங்கள் வந்து அவங்கள வாங்கிட்டு போக முடியாதுன்னு சொல்றார்.
தம்பி ரொம்ப பாவம்ப்பா அவங்க ரெண்டு பேரும். அவங்க என்ன வேலை பார்க்காங்கன்னா அது கேட்டு சொல்லுப்பா.
ஜாப் கி விஷா போறாரா. அண்ணா, ரெண்டு பேரும் ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்துருக்கேன்னு சொல்றார்.
ஐயோ ரெண்டு பேருமே பாவம்ப்பா. நல்ல கனவுகளோட நல்லா சம்பாதிக்கணும்னு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போனை கூட புடுங்கிட்டாங்க. எப்படியாவது அவங்கள விட சொல்லுப்பா. என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. வேணும்னா ஒவ்வொருத்தருக்கும் மேலேயும் அஞ்சு அஞ்சு லட்சமோ பத்து லட்சம் தாரேன்னு சொல்லுப்பா.
டென் லேக்ஸ் கா பஷா போரா பராரா.
நை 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 நை.
இல்லை, அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அந்த இடத்த விட்டு போக சொல்லுதாரு நோய்.
சேக்கண்ணா, உங்க காலில் விழுந்து கேட்கண்ணா, உங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்கன்னா பாவன ஒரு குடும்பம் இருக்கு.
அவங்க ரெண்டு பேரையும் விடதுக்கு சம்மதிக்காரு.
Thank you so much sir.
ஆனா அதுக்கு பதிலாக வேற ஒன்று கேட்காரு.
வேற என்ன?
நீங்க ஒரு ஒரு வருஷம் ஃப்ரீயா சம்பளமே இல்லாம ஒட்டகம் மேய்க்கணுமா?
தம்பி, எனக்கு அடுத்த மாசம் நிச்சயதார்த்தம். அதுல இருந்து ஒரு மாசம் கழிச்சு கல்யாணம் இருக்குப்பா. நான் எப்படிப்பா அப்படி வேலை பார்க்க முடியும்?
அவங்க ரெண்டு பேரையும் விடணும்னா இந்த மாதிரி பண்ண சொல்றாங்கோண்ணா.
சரிப்பா, ஒரு ரெண்டு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா நான் ஒரு வருஷத்துக்கு ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு தயார். அதுக்கு முந்தி நான் ஊர்ல போயிட்டு ஆஹ், அந்த கல்யாணம் பண்ற பொண்ணுகிட்ட உண்மையெல்லாம் சொல்லி ஒரு வருஷம் அவங்க காத்திருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க வேற கல்யாணம் முடிச்சுட்டு போகட்டும். நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் வாரேன். கியா.
ஐயா பா ரா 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 ப ஷ ச ச க ல ல ல ல ல மு ல ம ல ல ல ல லி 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 லு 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 லே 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 லே.
Come my office.
என்னை அவர் என்ன ஆஃபீஸ்க்குள்ள கூப்பிடுறாரோ? நான் பேசிட்டு வரேன், நீங்கள் இங்க வெயிட் செய்யுங்க.
கடவுளே, இது என்ன சோதனை! அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை பார்க்கவா, என் வாழ்க்கையை பார்க்கவா? ஆனா இப்படியே விட்டா சுந்தரி புருஷனும் சரி டிரைவர் அண்ணனும் சரி செத்து போயிடுவாங்களே. ஒரு கோடி கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. நான் என்ன செய்ய முடியும்? சித்தி கிட்ட கேட்டாலும் அவ்வளோ பணத்துக்கு அவங்க எங்க போவாங்க? அப்படி பார்த்தா அவங்க நாலு பங்களாவை வித்தாதான் கிடைக்கும். என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். பார்ப்போம். ஆரியாட்ட ஏதோ சொன்னா கண்டிப்பா ஏத்துக்க மாட்டானே. என்ன பண்றது? சுந்தரி கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா அவ புருஷனோடி தான் போகணும். சரி, கடவுள்கிட்ட வேண்டுவோம். இங்க கோயில் எதுவும் இல்லை. அதனால இந்த ஊர் கடவுளை தான் நான் கும்பிட்டுட்டு வாரேன். நிறைய இங்க மசூதிகள் இருக்கு. வாசல்ல நின்று அந்த கடவுளை மனசார வேண்டிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னு வேண்டிட்டு வாரேன். அல்லா, உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும். ஓ, எல்லாம் நடக்கும். அட கடவுளே, இந்த பையன் ஆனா ஊனா படுத்து படுத்து தூங்குறானே. டேய் தம்பி, டேய் எந்திரிடா. ஏன்டா இப்படி பாடா படுத்துற? அடிப்பாங்கடா வந்து.
என்ன வயிற்றுக்குள்ள ஏதோ ஆயிட்டுன்னு நினைக்கென்ன. சாப்பாடு ஒத்துக்காம நல்ல சாப்பாடு கிடைக்காம வயிறெல்லாம் காந்துதுன்னு செத்துருவேன்னு நினைக்கென்ன.
அப்படிலாம் பேசாதடா. காலையில எனக்கு ஒரு நல்ல கனவு வந்ததுடா. நம்மள ஒரு அழகான தேவதூதன், தேவதூதன்னா உனக்கு எப்படி சொல்றது? நான் வந்து பைபிள்ல படிச்சிருக்கேன். தேவதூதன்னா ஒரு ஏஞ்சல்டா, ஒரு ஆம்பளை ஏஞ்சல்டா, ஆண் தெய்வதடா. நம்மளை வந்து காப்பாத்திட்டு கூட்டு போற மாதிரி கனவு கண்டேன்டா.
என்ன இந்த கொடுமையிலையும் உனக்கு தூக்கம்லாம் வருதானே? நான்லாம் தூங்கி மாசாயிட்டேனே. எனக்கு கனவும் வராது, ஒன்றும் வராது.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, கொஞ்ச நாளையில நம்ம இங்க இருந்து போயிருவோம். நிறைய வாட்டி கனவு வரும். நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கிற மாதிரி, நம்ம ஊர் சாப்பாடை சாப்பிடுற மாதிரி, நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியே கனவு வரும். சரி, நீ எந்திரி.
இல்லைண்ணே, என்னால் முடியாது. எம்மா முடியலையே.
ஏன்டா டெய்லி அடி வாங்குற? அவன் வந்துருவான், எந்திரி.
பரவாயில்ல, அடி வாங்கி செத்தாலும் பரவாயில்ல, அப்படியே தூங்கிருத. என்ன விடுங்க.
இந்த பையன் டெய்லி அடி வாங்கணும்னு தலையில எழுதியிருக்கு. இவன் குடிச்ச அந்த பாவத்துக்கு எனக்கும் முதுகுல நாலு அடி. ஐயோ, ஒரு கிறுக்கு பிடிச்ச ஒட்டகம் அங்க பார்க்க போகுதே. ஏய் பக் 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 பக், இங்க வா.
ஏம்மா முடியலையே. சுந்தரியும் என் பையன் ஓனாண்டியும் நான் செத்ததுக்கப்புறம் இப்படி வாழ போகிறாங்க. சுந்தரி அவளை ரொம்ப அன்பு வச்சிருக்காளே. என்னைய நினச்சி நினச்சி உருகி உருகியே செத்துருவாளே. கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? ஒரு வாட்டியாவது என் பொண்டாட்டியை நான் பார்த்துட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் செத்தா கூட பிரச்சனை இல்லை.
எக்க நேற்று சரியான தீர்ப்பு பற்றியெல்லாம் நமக்கு சூப்பராக சப்போர்ட் அடித்தார். அந்த காமாட்சி மூதி எங்கே போச்சோ தெரில.
எங்க போயிருக்கோம்? அவங்க தம்பி வீட்டுக்கு போயிருக்கோம்.
தலைவர் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கட்டும், பாவம்.
இருந்தாலும் பொம்பளை இல்லாத வீடு வீடா இருக்காதலாமா? அவர் ஒத்தையில பொங்கி ஆக்கிட்டு இருக்க முடியுமா? தீசா வேற இருக்கால்ல.
அதான் மொட்டை பாட்டி கிடக்குல்ல, மீனாட்சி பாட்டி, அது பார்த்துக்கிடும். எக்கா இந்த பேண்ட் இருக்குலாக்கா, கிழிஞ்சிக்கிட்டே இருக்குக்கா. அதான் எனக்கு ஒரு புது பேண்ட் எடுக்கிறதுக்கு போகணும் பார்த்துக்கிடுங்க. வாரீங்களாக்கா? எல்லாரும் சைக்கிளில் போயிட்டு வருவோம்.
சைக்கிள்ல போனோமா? மெண்டலாட்டி ஒரு சைக்கிள்ல ஒருத்தர் போறதே பெருசு, நாலு பேரை கூப்பிடுத.
ஏக்கா என் வண்டி சர்வீஸ்க்கு விட்ருக்குக்கா, அதனால சைக்கிள் தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. வாங்களே போயிட்டு வருவோம் ஜாலியாக.
யாத்தே நான் வரலாமா? கீழே கீழே போட்டுருவேன்.
இங்கே எல்லாமே நம்ம செஞ்சு பார்க்கணுக்கா, எல்லாமே ஒரு அனுபவம் தானே. எது எடுத்தாலும் வேண்டாம் வரமாட்டேன் வைக்க மாட்டேன்னு ஏன் இப்படி சொல்லுதியோ? ஆ நல்லா இருக்கும், வாங்க போவோம், சைக்கிளில் போவோம்.
ஏ போமா தூர.
ஏக்கா வாங்கக்கா போயிட்டு வருவோம். போய் ரெண்டு பேண்ட் எடுத்துகிட்டு வந்துருவோம்க்கா, ப்ளீஸ்க்கா.
அவன் நல்லா ஓட்டுவா, அவ ஸ்போர்ட் உமன். வாங்க போவோம்.
ஏதாவது பிரச்சனையில இழுத்து விட்டுறாதீங்கட்டி. நானே குண்டு கணக்கா இருக்க, ஏறி உட்காந்துனா சைக்கிள் ரெண்டாயிரம்.
நம்பிக்கை இருந்தால் வாங்கக்கா, இல்லைன்னா வேண்டாம்.
நம்பிக்கை இல்லம்மா.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? கூட்டு வா போவோம்.
என்னைய உங்கள் தங்கச்சியாக நினச்சிங்கன்னா என் கூட சைக்கிளில் இப்போ வரணும் வரணும் வரணும். ஆ வண்டி கிளம்ப போகுது, வண்டி கிளம்ப போகுது, ரெடி ரெடி ரெடி.
இப்படி நெரிச்சு உட்காந்துக்கிட்டு நம்ம கடைக்கு போகணுமா? ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு ஆட்டோல அழகா போகலாம்.
ஏக்கா அந்த நூறுரூவாய்க்கு ஒரு நாலு பப்ஸை வாங்கி தின்னுட்டு இப்படி சைக்கிளில் போகிறது எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? உடம்பு குறையும்லாக்கா.
எட்டு இதுக்கு மேலே உனக்காக குறைய என்ன இருக்கு? நாலு நல்ல எலும்பு தான் இருக்கு.
ஏட்டி ஓரத்துல இருக்கேன் டி, கீழே கீழே போட்டுறாத, முட்டை மாதிரி வெடிச்சிருவேன்.
நம்ம மரத்துக்கு அடியில் உட்காந்து பேசி எம்பிட்டு நாளாச்சு. நாளைக்கு இங்கே வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போகணும்.
இந்த காப்பி கடை என்னைக்குமே போட்டி தான் இருக்கு. பேசாம இது எம்பிட்டு ரூபான்னு கேட்டு ஆ வாடகை கொடுத்து ஒரு காப்பி கடையாவது நடத்தலான்னு பார்க்கேன்.
ஏட்டி அது ஏசி காப்பி கடை, அடைச்சுதான் இருக்கும், உள்ளுக்குள்ள நடந்துட்டு தான் இருக்கு. நாங்க போயிருக்கோம்ல ரெண்டு மூணு முறை.
அட இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு இந்த அக்காவுக்கு. இந்த வாத்தை ரெண்டு பிடி கறி வச்சு தும்போம்.
சி அது பாவம், சும்மா இருங்க.
இம்மா வானம் நல்ல கருத்து பையில இருக்கு, மழை வரும் போலுக்கு தெரியுதட்டி. ஏட்டி துணியெல்லாம் மாடியில கிடக்க.
அதெல்லாம் வந்துடலாம்க்கா, மழை பெய்யறதுக்குள்ள நம்ம ஈஸியாக வந்துடுவோம் பார்த்துக்கிடுங்க. ஒரு மணி நேரம் தான்.
ஒரு மணி நேரத்துக்குள்ள மழை அடிச்சு வீசிடுவானே. என் வீட்டுக்காவது போன் அடிச்சு சொல்லலாம், வீட்டுல யாரும் இல்லையே. அந்த பிள்ளைகளோ பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க, அவர் ஆபீஸ் போயிருக்காரு, என்ன செய்ய?
நனைஞ்சா நனைஞ்சிட்டு போட்டு நாளைக்கு வெயில காய போகுது. நாளை எத்தனை நேரம் அப்படி போட்டிருக்கேன் தெரியுமா? நாலு அஞ்சு நாளுக்கு ஒருக்கா தான் துணியவே காய எடுப்பேன், அவர்கிட்ட தான் எடுப்பேன். அதே மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு துணியும் அஞ்சு ஆறு நாளைக்கு மிஷின்லேயே கிடக்கும், அப்புறம் தான் எடுப்பேன்.
அதான் உங்க வீட்டில் எல்லாரும் போடுற துணி பூரா பழைய துணி மாதிரி இருக்கு.
உடனே ஏதாவது சொல்லிடுவியல. எக்கா ஆட்டோ வருது, எக்கா ஆட்டோ வருது.
ஏட்டி வண்டி நிறுத்துட்டி.
எக்க நிறுத்த தெரியலையேக்கா.
நான் முதல்ல சொன்னேன் வேண்டான்னு, நிறுத்த முடியலங்கா.
எக்க
என்னை எப்படி பறக்க விட்டாலோலே.
எம்மா இழிச்சக்கா என்ன கணம்.
அறிவு கெட்ட பொம்பளைஸ், நல்லவள ஆட்டோ கொண்டாவள படிச்ச பொம்பளைங்களாம நீங்களாம்.
நான் ரெண்டாவது, கிளிச்சக்கா ஒன்னாவது, பங்குசக்கா மூணாவது, nettavalli பத்தாவது.
நாலு பேர் வரீங்க ஒரு சைக்கிள்ல, முட்டாள்களா முட்டாள்களா, போங்கட்டி.
எம்மா என்ன அடிபட்டுட்டு குறுக்கு ஒடிஞ்சிட்டு.
ஒழுங்கா பார்த்து போங்க, ரிவர்ஸ் எடுத்துருவோம், அங்க போலீஸ் நிக்கான்.
ஐயா கொஞ்சம் தூக்கி விட்டு போங்கய்யா.
போமா.
பேதிட்டு ஒரு கை கூட தூக்கி விடாம போறானே.
எம்மா என் சைக்கிள் என்னாச்சுன்னு தெரியலையேக்கா.
முதலே இளிச்சக்கா சொன்னாவோ வழக்கம் போல கீழே போட்டா.
ஐயா கண்ணாடி வேற நல்ல கீறி கிடக்கு போலயே. எக்க ஒன்றும் தெரிய மாட்டுக்க.
நம்ம பண்றது பூரா வேண்டாத வேலைட்டி.
கீதா ஏன் வெட்டி வெட்டி இழுக்கு? வலிக்கிக்கா, ரொம்ப வலிக்கு.
எக்க எல்லாரும் வாரீங்களா?
எங்க டீ?
இந்த சைக்கிள் கிடச்சிட்டுக்கா, வீட்டுக்கு போவோம்.
மூஞ்சி செவுத்துல வச்சு ராசி விட ராசி போட்டி.
ஏம்மா நல்ல சைக்கிளில் சுற்றிட்டேலாம் கிடக்கு. ஏக்கா நான் அப்படி வீட்டுக்கு போகிறேங்க்கா, நீங்கள் வாங்க ஏறுங்க.
ஆ ஏறுதாம்மா ஏறுதான், நீ ஏறி உட்காரு. கிட்ட எப்படி சொல்லிட்டு அவளை வீட்டுக்கு அனுப்பிடுவோம்.
ரெண்டு கண்ணாடியும் நல்ல கீறி போய் இருக்குக்கா. ஏக்கா ஏறிட்டீங்களா?
ஏம்மா மூணு பேரும் ஏறிட்டோம். நீங்க கிட்ட பேச்சு கொடுக்காம போ. நாங்க விழுந்திருக்கோம் பத்தி எங்களுக்கு ரொம்ப வலிக்கு, அதனால பேச முடியாது.
ஆ சரிக்கா, பேச்சு கொடுக்காம போகிறேன். வெயிட்டே தெரில பார்த்தீங்களா?
ஆமாட்டி, விழுந்ததுல வெயிட் குறைஞ்சிட்டு.
ஏக்கா இனிமே கவனமாக கூட்டு போகிறது நினச்சிக்கிடாதுங்க.
சரிம்மா.
ஏக்க அந்த மெண்டல் கிறுக்கியன் தனியா அனுப்புறீங்க?
போட்டும், போயிருவா வீட்டுக்கு. அவ கூட திருப்பி போய் சாவது காட்டி அங்க நம்ம ரோட்ல உருண்டு உருண்டு போவோம். இருங்கட்டி ஒரு ஆட்டை பிடிக்க.
ஏக்கா ரோடே பனி மூட்டமாக இருக்கலாக்கா. திருப்பி என்ன நம்பி வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்த வாட்டி உங்கள் எல்லாரையுமே பத்திரமா கொண்டு வீட்டில் விட்டுதேங்க்கா. எம்மா ஏதோ தட்டுதே. ஆ ஏ ஆத்தே.